ஹை மக்களே வணக்கம். பிக் பாஸ் சீசன் நைன் எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதை ப்ரோமோனே சொல்லக்கூடாதுங்க சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பார்வதி சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேரும் ஒரு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. அதில் பார்வதி சொல்கிறாங்க, சே இவனை எவ்வளோ நான் நம்பினேன், நம்பி தான் நிறைய விஷயங்கள் பர்சனல் விஷயம் கூட சொன்னேன். ஆனால் கொண்டு வந்து பொது பொது வழியில் வந்து எல்லாரும் முன்னாடி சொல்லுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அட்லீஸ்ட் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை யோசிச்சு பார்க்க தேவையில்லை. நம்ம பழகின பழக்கத்துக்காவது அட்லீஸ்ட் இந்த விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணக்கூடாது, எல்லாருக்கும் தெரியக்கூடாதுன்னு அந்த ஒரு சின்ன மேனரிசம் கூட அவங்ககிட்ட இல்லை. இந்த மாதிரி ஆள்கிட்ட போய்ட்டு நான் சிக்கிட்டேன் பாருங்கள். நான் எல்லாத்துலேயும் கரெக்டாக இருப்பேன், எப்படி இந்த விஷயத்தில் மட்டும் நான் லாக் ஆனது தான் எனக்கு தெரியலன்ற மாதிரி ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. உடனே அதுக்கு வந்து சாண்ட்ரா சொல்கிறாங்க, கரெக்டு நீ சொல்கிறது எல்லாமே, அந்த மாதிரி ஆள்கிட்டலாம் வந்து நீ வந்து போய் லாக் ஆகிருக்கக்கூடாது. எனக்கு அவனோட பிஹேவியரும் பிடிக்கல, அவன் அவ்வளோ ஆக்ரோஷமாக நடந்துக்கிறான், ப்ரூட்டலாக பண்ணுறான் ஒரு சில விஷயங்கள்லாம். உண்மையாகவே அது வந்து எனக்கே வந்து ரொம்ப பார்க்கறதுக்கே ஒரு நல்லாவே இல்லைன்னு தான் சொல்லணும். எனக்கெல்லாம் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பேசக்கூட பிடிக்காதுன்ற மாதிரி சாண்ட்ரா சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம பார்வதி சொல்கிறாங்க, இல்லை நமக்குள்ளே சில சில டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா அதை போய் வெளியில் போய் தீர்த்துக்கலாம். இங்கே வந்து கேம் மட்டும் ஆடலாம், ஒரு டீசெண்டாக பிரியத்துனா கூட சொல்லிட்டு போயிருக்கணும். பட் இந்த அளவுக்கு அவன் என்ன அஃபெக்ட் பண்ண நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இந்த கான்வர்சேஷனை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.